Shruti Haasan பிரிவை உறுதி செஞ்சிருக்காரு காதலன். நடிகை Shruti Haasan 2-3 காதல்களை கடந்து வந்திருக்காங்க. கடைசியா சாந்தனு ஹசாரிகா அப்படின்றவங்கள காதலிச்சு வந்தாங்க. இருவரும் மும்பைல ஒரே வீட்டில் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல வாழ்ந்து வந்தாங்க. அப்பப்போ சாந்தனுவோட நெருக்கமா இருக்கும் போட்டோஸை தன்னுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க Shruti Haasan. ரெண்டு பேரும் பார்ட்டி ஃபங்க்ஷன்களில் ஜோடியா சுத்தி வந்தாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு விட்டதா சமீப காலமா தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இதை ரெண்டு பேருமே மறுக்கல. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி Shruti Haasan தன்னுடைய காதலர் சாந்தனுவை சமூக வலைத்தளத்துல அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மேலும் சாந்தனுவோட இருக்கும் எல்லா போட்டோஸையும் தன்னுடைய பக்கத்துல இருந்து நீக்கிட்டாங்க. இது மூலமா இருவரும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றது உறுதியாச்சு. எதற்குமே உடனடியா விளக்கம் அளிக்கும் Shruti Haasan இந்த விஷயத்துல இது வரைக்கும் மௌனமாவே இருந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இது குறித்து சாந்தனுவை சமூக வலைத்தளத்துல பின்தொடர்றவங்கெல்லாம் தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ சாந்தனு மன்னிச்சிடுங்க, இது பத்தி பேச விரும்பல, அது தனிப்பட்ட விஷயம் அப்படின்ட்டு பதிலளிச்சிருக்காரு. இது மூலமா தங்களுடைய பிரிவை சாந்தனு உறுதிப்படுத்தியிருக்காரு.